அதாவது இப்ப ஏதோ யோகா பண்றான், யோகாவோ பிராணாயாமோ ஏதோ ஒரு தந்திரம் வச்சுட்டு வந்து அவனும் பழகுறான், சமாதி பழகுறான்.
ம். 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 ம்.
தியானம் பழகி ரெண்டு மூணு நாள் தியானத்துல இருந்து வெளியில வந்தான்னா பழையபடி அவன் போய் கிரிக்கெட் விளையாட முடியாது, உடம்பு ஒத்துழைக்காது.
ம். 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 உடம்பு ஒத்துழைக்காது. ம்.
எந்த ஆர்கனும் பழைய மாதிரி வேலை செய்யாது.
ம். மனமும் ம-
ஆர்கன்ஸே வேலை செய்யாதுன்னா அப்புறம் மனம் எப்படி வேலை செய்யும்?
ஓ.
என்ன, ஆர்கன்ஸுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு ரத்தம் போய்கிட்டே இருக்கணும்.
ம். ம்.
இல்லைன்னா அதனுடைய வேலையை வந்து ஹைபர்னேஷன் மோடுக்கு மாத்திடும்.
ம்.
குறைஞ்சபட்ச சர்வைவல் மோடா அதை மாத்திடும்.
ம்.
தியானத்துல வந்து ரொம்ப குறைஞ்சு போயிடும். முன்ன மாதிரிலாம் ரத்தம் ஓடாது, கால்களுக்கெல்லாம் ஓடாது.
ம். ஓ. ம். Okay okay.
நடக்கிற போதோ உட்காரும் போதோ வீட்டுல விளையாடும் போதோ ரத்தம் போற அளவுக்குலாம் கால் நுனி வரைக்கும்லாம் போகாது.
ம். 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 ம்.
அதனால தியானம் முடிச்சுட்டு வெளியே வந்தாவே ரொம்ப நிதானமா தான் நடப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
ஆக்டிவிட்டிஸே ரொம்ப நிதானமா தான் இருக்கும்.
நிதானமாயிடும். ம்.
ஏன்னா பிளட் ஃப்ளோ பிசிக்கலாவே போகாது.
போவாது.
இது பிசிக்கலாவே உடம்ப சேஞ்ச் பண்ணிடும்.
ம்.
நம்ம மென்டலா அதை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது இல்லை.
ம்.
இது இயல்பா மாறுறது.
Okay okay.
இது இயல்பாக உடம்ப வந்து அந்த நிதானத்துக்கு வந்துடும்.
ம். வந்துரும். ஆ, இந்த இடம்.
வேகமா இயங்குற வேகமா இயங்கிட்டு இருந்த வாலிபன் வந்து இப்ப மெதுவா ஒவ்வொரு அடியே எடுத்து வச்சு நடக்கிறான்.
ம். ம்.
இது அவன் ஏதோ யோசிச்சு பிளான் பண்ணிலாம் நடக்கல, அவன் உடம்பு இயக்கம் இது இயல்பா மாறிடுச்சு.
ம். ம். ம்.
இப்படி தியானம் அந்த இதய துடிப்பு உள்ள இருக்கிற எல்லா ஆர்கன்ஸையும் வந்து ரொம்ப நிதானமா வேலை செய்ய வச்சு அந்த மன அமைதியை கொடுத்துரும்.
ம்.
வேகமா இயங்குச்சுன்னா பரபரப்பு வரும்.
ம். பரபரப்பு வந்துட்டு.
இப்ப இது உடலையும் மாத்திடுது.
ம்.
உடம்பு மாறினா மனம் மாறியே ஆகணும்.
ம். ஆகும். ஓ.
தியானம் ரெண்டு மூணு நாளுக்கே எப்படி, ரெண்டு மூணு நாள்னு இல்ல, ஒரு இருபத்தி நாலு நிமிஷம் தியானம் பண்ணாவே அந்த ஆர்கன்ஸ் வந்து ஸ்லோ டவுன் ஆகும், நிதானத்துக்கு கொண்டு வந்துடும்.
ஆ. ஸ்லோ டவுன் ஆயிடும்.
இது மனசை அடக்கிறதுனால மட்டும் இல்ல, உடம்பும் அடங்கிடும், ரொம்ப நிதானம் வந்துடும்.
ம். ம். அடங்கிடும். ம். Okay okay.
இது வலிந்து வர வைக்கிறது இல்ல, இது வந்து கருணையா நடந்துக்கிறது இல்ல, கருணை இயல்பாவே மாறிடுறது.
ஓ ஓகே. தானா நன்று. ம்.
இது நிதானமா நடந்துக்கிறது இல்லை, நிதானம் இயல்பாவே மாறிடுறது.
ம். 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 ம்.
இதுதான் இந்த சுபாவமா வர்றதுங்கிறது. இதுதான் நம்ம கருணையா நடந்துக்க கூடாது, கருணை சுபாவமா மாறணும்.
ம். ம்.
அதுக்கு தியானம் ரொம்ப ரொம்ப வேணும்.
வேணும். ம்.
ஏன்னா அதுதான் உடம்பையும் மனசையும் அந்த நிதானத்துக்கு கொண்டு வரும்.
ம்.
நிதானம் வந்தா தான் கருணை வரும்.